AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மீன ராசி பெண்கள் இவங்களை விட சூப்பர் டூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவா வந்து பாருங்க, இந்த தீட்டா ஃபீமேல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துக்கு சூப்பரா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாவே மீனம் நீங்க சிம்பிளை பாருங்க, டியூவல் சிம்பிள் இருக்கும், ரெண்டு மீன்கள் இருக்கும். இது வந்து பாருங்க குரு ஆதிக்கம் பெற்ற ராசி, ஒரு மோட்ச ராசி அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இது வந்து பாருங்க காலபுருஷனுக்கு 12வது ராசி, அயன சயன போஜன மோட்ச காரக அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பொருளுக்கு பஞ்சமில்லாத ராசி மீன ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல மீனராசி பெண் பிறக்குறாங்க, ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த க்ஷணத்துல இருந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் உண்டு அப்படின்னு அர்த்தம். பொதுவாவே அதனோட சிம்பிளே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மீன்கள், ஃபிஷ் அப்படின்னாலே it's symbol of luckiness அப்படின்னு சொல்லுவாங்க. மீன ராசி எங்க இருந்தாலும் பொருள் வந்து சுரந்துட்டே இருக்கும், அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட அலைகள் இருந்துட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. ப்ராஸ்பெரிட்டி அப்படின்றது மீன ராசியை சொல்லுவாங்க. பொதுவாவே மீன ராசி பொண்ணை யாராவது திருமணம் பண்ணாங்க அப்படின்னா உங்க குடும்பத்துக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்றத சொல்றது உண்டு. பெண் ராசி, நீர் ராசி, ஒரு உபகரணமான ராசி அப்படின்னு சொல்லலாம். இப்ப மீன ராசியை பொதுவா வந்து சொல்லணும் அப்படின்னா எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில சாதிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா மீனம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மீன ராசி குழந்தை ஒரு வீட்டுல பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த ஃபேமிலிக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கதான் செய்யும். அப்ப அந்த குழந்தைங்க எப்படி இருக்கும், சின்ன வயசுல ஒரு செல்ல பிள்ளைகளா இருக்கும். தாத்தாக்கு, பாட்டிக்கு, மாமாக்கு, மாமிக்கு, அப்பாக்கு, அம்மாக்கு அப்படி ஒரு செல்ல குழந்தைகளா சௌக்கியமா சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு ஸ்கூல் போறாங்க, ஒரு 7th 8th 9th படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நான் உன்னை பத்தி பெருசா வந்து பெருசா உன்னோட நெகட்டிவை நான் வந்து மனசுல வைக்க மாட்டேன், நீ என்னோட நெகட்டிவ் எதுவும் மனசுல வைக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப அட்டாச்சு. பெரும்பாலும் மீனத்துக்கு ரொம்ப நெகட்டிவ் அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. குருவனோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால நேச்சுரலாவே அவங்களுக்கு இன்பில்ட்டாவே நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட லவ் எப்படிங்க அப்படின்னா லவ் பண்ணுவாங்களா, சாலிடா லவ் பண்ணுவாங்க. எப்படி லவ் பண்ணுவாங்க? பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிசிக்கல் அட்ராக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட மைண்டுக்கும் என்ன அலைகளும் இவங்களோட என்ன அலைகளும் ஒத்து போகணும். இவங்களுக்கு நிறைய பிரின்சிபல்ஸ் இருக்குங்க. எங்க ஃபேமிலிக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருக்கு, எங்க குடும்பத்துக்குன்னு சில கலாச்சாரம் இருக்கு, சில ரிச்சுவல்ஸ் இருக்கு. இதெல்லாம் நாங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். எங்க குடும்ப பழக்க வழக்கங்களோட ஒன்றி வாழுவோம். நிறைய வந்து பாத்தீங்கன்னா அறம் சார்ந்த விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து நீதி தவறி யாராவது நடந்தாங்கன்னா பிடிக்காது. இந்த மாதிரி பேசிக் கொள்கைகள் அப்படின்றது மீனத்துக்கு நிறைய இருக்குங்க. அப்ப லவ் பண்றாங்க. லவ் பண்ணும்போது இந்த எண்ண அலைகளும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா கோப்பப்பாவணும் அப்படின்னு சொல்லலாம். லவ் பண்றவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்களா? தாராளமா கல்யாணம் பண்ணிப்பாங்க. லவ் பண்ணும்போது துலாமும் சிம்மமும் லவ் பண்ணாங்க அப்படின்னா பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க. ஆனா எத்தனையோ மீனம் துலாம கல்யாணம் பண்ணிட்டு, அதாவது துலா ராசி ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணிட்டு, சிம்ம ராசி ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றவங்க இருக்கதான் செய்யறாங்க. இருந்தாலும் பெரிய லெவல்ல ஒத்து வர்றது இல்லை அப்படின்றது உண்மை. ஆஃப்டர் மேரேஜ் லவ் பண்ணும்போது ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ஆஃப்டர் மேரேஜ் அந்த அஃபெக்ஷன், லவ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிடும். கருத்து வேறுபாடு அப்படின்றது இருக்கதான் செய்யும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பார்ட்னர்ஸால, அதாவது இவங்களோட பார்ட்னர்ஸால இவங்களை பெருசா ஜட்ஜ் பண்ண முடியாது. அதீத புத்திசாலிங்க மீனம், அதீத புத்திசாலித்தனம், நிறைய இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்களை கோப்பப் பண்ணி அவங்களால நடந்துக்க முடியாது. இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க பார்ட்னர்ஸால பெருசா புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில சில பல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும். இவங்களோட கேரியரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க என்னென்ன மாதிரி தொழில்கள்ல இருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு வைட் பிசினஸ், இது வந்து பாத்தீங்கன்னா மீனம்க்கு உண்டு. நல்ல வந்து பாத்தீங்கன்னா பேச்சு திறன், நாவன்மை கொண்டவங்க, சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தன்னை வந்து பக்குவப்படுத்திப்பாங்க. அதாவது தன்னை வந்து பாத்தீங்கன்னா மாத்திக்க கூடிய தன்மை, மாத்திக்க கூடிய தப்பா கெமிலியன்ஸ் மாதிரி கிடையாது. இந்த சூழ்நிலை நம்ம இப்படிதான் பிஹேவ் பண்ணணும், இப்படிதான் நம்மளோட லைஃப் ஸ்டைல மாத்திக்கணும், இந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி, அதாவது இடத்துக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழக்கூடியவங்க, அவங்கள உயர்ந்து காமிச்சிக்க கூடியவங்க. இந்த இடத்துல நான் இப்படி இருந்தாதான் எனக்கு மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு, இந்த இடத்துல நான் சைல்டிஷா பிஹேவ் பண்ணா எனக்கு மரியாதை இருக்காது அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் தன்னைத்தானே அந்த சூழ்நிலைக்கு ஏத்தா போல உயர்த்திக்க கூடியவங்க மீனராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலிக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திப்பாங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கன்சர்னுக்கு இவங்க பாஸா போய் உட்கார்றாங்க இந்த லேடிஸ், மீனராசி லேடிஸ் அப்படின்னா கீழே வேலை செய்வாங்க, ஏய் என்ன படி பண்ற நீ, எல்லாம் ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, என்ன வேலை செய்யற, ஸ்டூபிட் நான்சென்ஸ் அப்படின்லாம் திட்ட மாட்டாங்க. இப்போ ஒரு புள்ள வேலை செய்யுது, அந்த புள்ள பேர் ரேவதின்னு வச்சுக்கோங்களேன். ரேவதி ரொம்ப இன்டெலிஜென்ட், இந்த வேலையை பக்காவா செஞ்சு முடிப்பா. நாளைக்கு இது செஞ்சு முடிச்சிடுமா, நாளைக்கு இது முடிச்சுட்டு இந்த வேலையை செய்ய, அந்த வேலையை செய்ய அப்படின்னு நல்லபடியா சொல்லுவாங்க. அப்ப தட்டி கொடுத்து சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்ல வேலை வாங்கி கொடுத்துப்பாங்க, அதாவது வேலை வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க, யாரையும் பெருசா காயப்படுத்த மாட்டாங்க, யாரையும் வந்து ஓவர் ரைட் பண்ண மாட்டாங்க, யாரையும் ஆணவமோ திமிரு அப்படிலாம் டீல் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப சாஃப்டா, ரொம்ப பொலைட்டா, ரொம்ப டீசென்டா, ரொம்பவே வந்து பாருங்க ஹம்பிளா. அந்த ஹம்பிள்லயும் வந்து பாத்தீங்கன்னா அடிப்பணிஞ்சு போற மாதிரி இருக்காது, ஒரு மைல்டா ஒரு ஆதிக்கம் கலந்த ஹம்பிள்னஸோட வேலை வாங்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா மீனம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு மைனஸ் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா பெருசா மீனத்துக்கு மைனஸ் கிடையாதுங்க. மீனம் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொன்னா ஒண்ணும் இல்ல, பொதுவா ஒரு வார்த்தை உண்டு, மீனராசி பெண்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸா கிடைச்சா விடக்கூடாது, மீனராசி ஆண்கள் ஃப்ரெண்ட்ஸா கிடைச்சா விடக்கூடாது. ஏன் அப்படின்னா எல்லா ஆஸ்பெக்ட்லயும் இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு. தனக்கு வந்து ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படின்னா பெரும்பாலும் இவங்களுக்கு காம்ப்ளிகேஷன் வராது. இவங்களோட புத்திசாலித்தனம் இவங்க கரெக்டா டீல் பண்ணுவாங்க. ஏதோ நேரங்களும் சரி போச்சு. இப்போ உதாரணத்துக்கு அஷ்டமத்து சனியில ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கு, ஃப்ரெண்டு கிட்ட ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா பெருசா வராது.
கேட்க மாட்டாங்க. சூழ்நிலையே வந்து பாத்தீங்கன்னா கேட்கலான்னு போகும்போதே ஃப்ரெண்டு இவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுட்டு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்காமே திரும்பி வந்துருவாங்க. அப்படி மிஞ்சி கேட்டாலும் பெருசா இவங்களுக்கு இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர இவங்களுக்கு யாரும் இப்படி கொடுக்குற மாதிரி இருக்காது. எந்த விதத்துலயும் ஒரு ஹெல்ப் சப்போர்ட் அப்படின்றது இவங்க யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிறது இல்ல பெரும்பாலும். எல்லாருக்குமே அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. உடனே ஒரு சிலர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்காக உயிரே கொடுப்பாங்க அப்படின்லாம் கமெண்ட் போடாதீங்க. பெரும்பாலும் மெஜாரிட்டி வின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வரும். என்னென்ன மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னா டயபெட்டிஸ் மெலிட்டஸ், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. சரி, மீனராசி பெண்களுக்கு என்ன டைரக்ஷன் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்னா லக்கியா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நார்த் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன கலர்ஸ் இவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்னா yellow, dark yellow, light yellow, golden yellow, white, pink, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேவரபிள் கலர்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப மீனத்தை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னா நான் முன்னமே சொன்னேன், இவங்க தீட்டா ஃபீமேல்ஸ். இந்த தீட்டா ஃபீமேல்ஸ்னோட மீனம்னோட கேரக்டர் சூப்பர் டூப்பரா மேட்ச் ஆகுங்க. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருக்கிறது, தன்னோட புத்திசாலித்தனம். இப்ப நான் வந்து மீனமா இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னோட புத்திசாலித்தனத்தை வச்சு நான் மட்டும் வாழணும்னு ஆசைப்பட மாட்டேன். 4 பேர் என்ன கேட்டாங்கன்னா என்னோட புத்திசாலித்தனம் அவங்களுக்கும் பிரயோஜனப்படட்டுமே அப்படின்னு நான் ஹெல்ப் பண்ணுவேன். அந்த ஹெல்ப் மத்தவங்களுக்காக வெறும் நடிப்புக்காக பேரளவு ஹெல்ப்லாம் இருக்காது, ஆத்மார்த்தமான ஹெல்ப்பா இருக்கும். அதே மாதிரி மீனத்துக்கு வந்து பாருங்க சேரிட்டி ரொம்ப பிடிக்கும். இந்த யூனிசெஃப், சைல்டு ஆர்கனைசேஷன்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதியோர் இல்லம், இந்த குழந்தைகள் காப்பகம், அனாதை இல்லம், இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சேரிட்டி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, காசு கொடுப்பாங்க. பெரும்பாலான பர்சன்ஸ் மீனமா இருப்பாங்க. தன்னோட பர்த்டேவை அந்த இடத்துல போய் செலிப்ரேட் பண்றது, ஒரு கல்யாண நாள்னா அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ஃபுட் வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, தீபாவளி பொங்கல் இதெல்லாம் போய் அவங்களோட செலிப்ரேட் பண்றது, ஒரு ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட்ஸோட போய் டைம் ஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒத்த வார்த்தையில மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவர்கள் மீனராசி பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.